தங்கம் விலை ஏறி போச்சு. தாலிக்கு தங்கம் வாங்க காசு இல்ல, காசு இல்ல, நாதி இல்ல, நாதி இல்ல. மோடி ஆட்சியில வாங்க காசு இல்ல, வாங்க வக்கு இல்ல. என்னங்கடா ஆச்சு? ஏறுது ஏறுது விலைவாசி, ஏற்க மறுக்குது அரசாட்சி, ஏற்க மறுக்குது அரசாட்சி.
மாவட்டம் உடற்பாளையம் தாலுக்கா டீப்பழூர் வழி தென்கட்சி பெருமானத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் நாங்கள்லாம் இல்லாத நாங்கள் எப்படிங்க தங்கம் வாங்க முடியும்? இருக்கப்பட்டவங்களுக்கே வாங்க முடியலன்னா நாங்கள் இல்லாத நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள்லாம் வறுமை வீட்டுக்கு கீழே இருக்கிறோம். நாங்கள் எப்படி வாங்க முடியும்? தங்கம் இந்த விலை ஒரு லட்சம் விற்றா இல்லாதவங்களாம் என்னங்க பண்ண முடியும்? சாவரதா நாட்டில் இந்த மச்ச கொம்பை வளர்த்துக்கிட்டு அலைய வேண்டியதாக இருக்குது. நாங்கள்லாம் கவரிங் கூட வழி இல்லாத நிற்கிறோம். பொண்ணுங்கள்லாம் எப்படி கட்டி கொடுக்கறது? நீங்கள்லாம் இந்தமாரி விலையை உயர்த்தி வச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? இல்லாத நாங்கள்லாம் அரசாங்கம் விலையை குறைக்கணுங்க. சொசைட்டியில் அரிசி கொடுத்தா சரியாக விடாது மக்களுக்கு. அதை வாங்கி தின்னுட்டு நாங்கள் என்ன படுத்து கிடக்கிறத? ஆ எல்லாமே இருந்தால் தாங்க நாங்கள்லாம் வாங்கலாம். அங்கே இல்லாத நாங்கள்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்கள்? அதனால் குறைக்கணும். ஆ விலைவாசியை குறைச்சாதான் மக்கள் வாழ முடியும், வாங்க முடியும், எல்லாத்துலேயுமே போய் நிற்க முடியும். ராஜம்.